Athiyaman மேலே போர் தொடுத்து போகிறதுக்கு முன்னாடி முதல்ல இந்த வல்வில் ஓரியை வெற்றி கொண்டுட்டோம்னா அதியமானை வெற்றி பெறுவதற்கு எளிமையாக இருக்கும்னு சொல்லிட்டு சேரன் வந்து ஒரு திட்டம் போடுறான். பெருஞ்சேரல் இரும்பொறைங்கிறவன் அப்போ சேர மன்னன். இது வந்து அவன் ஒரு சின்ன நாட்டை போய் எப்படி நேரடியாக சண்டை எடுத்து போகிறது, ஏதாவது ஒரு நியாயமான காரணம் வேணும்ல. அதனால் இதை பற்றி யோசிக்கும்போது திருக்கோவலூரை ஆண்ட காரி இருக்கான அவங்களும் இவனும் உட்கார்ந்து பேசும்போது, சரி இந்த வல்வில் ஓரியை வெற்றி பண்ணி அவங்கள ஜெயிச்சு அந்த நாட்டை வந்து இணைக்கிறது என்னுடைய பொறுப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த காரி வந்து அந்த பொறுப்பை ஏற்றுக்கிட்டு திடீர்னு என்ன பண்ணால் வல்வில் ஓரியோட கொல்லிமலை நாட்டில் போர் தொடுத்து போகிறான். இந்த கொல்லிமலை நாடுங்கிறது வந்து ஒரு சின்ன நாடு தான். அதிகபட்சம் அந்த கொல்லிமலை அதை சுற்றியுள்ள பகுதிகள் தான். அந்த வீரர்கள் எல்லாமே இளம் வீரர்கள் தான். இருந்தாலும் அவங்களுடைய வில் ஆற்றலும் அந்த மண்டியிடாத வீரம் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த அளவுக்கு வல்வில் ஓரி படைகள் வந்து தொடர்ந்து அந்த கோவலூர் படைகளோட மோதி சண்டை நடக்குது. கொஞ்சம் பின்வாங்குற சூழ்நிலையை உருவாகுது. உடனே என்ன பண்ணுறாங்க, மீண்டும் ஒரு பெரும் படையை திரட்டிக்கிட்டு அந்த மன்னன் காரியே நேரடியாக போய் தலையிட்டு மீண்ட சண்டையை போட்டு என்ன பண்ணுறான், அந்த நாட்டை வெற்றி கொள்றதோடு மட்டும் இல்லாமல் வல்வில் ஓரியையும் கொன்னுடுறான். இந்த கொன்னதோடு மட்டும் இல்லாமல் கொல்லிமலை நாட்டை அந்த கொல்லி கூற்றத்தை சேரனுக்கும் கொடுத்துட்றான். அதியமானுடைய நெருக்கமான நண்பன் இவன் மேலே வந்து ஒரு காரண காரியம் இல்லாமலே வந்து சேரன் படையெடுக்கிறான், அதுக்கு வந்து காரியை பயன்படுத்திக்கிறானே அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கோபம் வந்து இந்த அதியமானுக்கு வருது. வந்த பிறகு என்ன பண்ணுறான், நேராக தன்னுடைய படைகளை திரட்டிக்கிட்டு நேராக படையெடுத்துட்டு போகிறான். இந்த கடுமையான சண்டையில் இவன் அந்த ஆக்ரோஷத்தோட சண்டை போடுறதுனால ஒரு கட்டத்தில் காரியால் athiyaman படைகளை எதிர்கொள்ள முடியாமல் அந்த படைகள் பின்வாங்கி தப்பிச்சு ஓடிடுறாங்க. உடனே என்ன பண்ணுறான், கோவலூர் நகரையை தீ வச்சு எரிச்சிட்டு அந்த அப்பவும் அதனோட வேகம் அடங்காமல் அதுக்கப்புறம் வந்து அந்த நாட்டுக்கு திரும்ப போகிறான்.